பீஃப் கடை தம்பதியருக்கு மிரட்டல். மிரட்டல் விடுத்தவரை கைது செய்ய கோரி தம்பதி மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு. கோவையில் பீஃப் கடை நடத்திய அபிதா தம்பதியருக்கு பாஜகவை சேர்ந்த சுப்பிரமணி என்பவர் மிரட்டல் விடுத்தார். இந்த சம்பவம் பரபரப்பை தொடர்ந்து தம்பதியினர் இன்று கோவை மாநகர் காவல் ஆணையரிடம் மிரட்டல் விடுத்தவரை கைது செய்ய கோரி புகார் மனு. புகார் மனுவை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள், தாங்கள் உடையாம்பாளையம் பகுதியில் பள்ளி அருகே பிரியாணி கடை வைத்து நடத்தி வருவதாகவும், கடந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்றுதான் கடை ஆரம்பித்ததாகவும், பிஜேபியை சேர்ந்த பாலசுப்ரமணியம் என்பவர் இங்கு யாரை கேட்டு கடை ஆரம்பித்தீர்கள், இங்கு பீஃப் கடையெல்லாம் போடக்கூடாது என கூறினார். அதற்கு நாங்கள் எல்லோரிடமும் அனுமதி பெற்று கடை வைத்திருக்கின்றோம் என்று கூறியும் அவர் எங்களை மிரட்டிச் சென்றார். கடந்த 5ஆம் தேதி மாலை தனியாக வந்த அவர் மீண்டும் எங்களை கடையை விரைவாக அகற்ற கூறியும், இல்லை என்றால் கடையை உடைத்து விடுவேன் என்றும் கடுமையாக மிரட்டினார். அங்கிருந்து தொலைபேசி மூலம் ஆட்களையும் வரவழைத்து மிரட்டினார். நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தி உணவு விற்கவில்லை, விருப்பப்பட்டவர்கள் வந்து சாப்பிடுகின்றார்கள், அதை தடுக்காதீர்கள் என்று கூறினோம். அன்று எங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலும் பண நஷ்டமும் ஏற்பட்டது. நாங்கள் சட்டப்படி காவல் நிலையத்திலும் அனுமதி பெற்றே கடை வைத்திருக்கின்றோம். ஜாதி பிரச்சனை ஏற்படும் என்று கூறி எங்களை மிரட்டுகின்றனர் என கூறினர். நாங்கள் எங்கு கடை போட்டு இருந்தோமோ அங்கேயே கடையை மீண்டும் தொடர வேண்டும் என்றும், எங்களுக்கு தெரிந்த தொழில் இது மட்டுமே என கூறியும், என்னுடைய பீஃப் கடை தற்போது அகற்றப்பட்டிருப்பதால் கமிஷனர் மீண்டும் அனுமதி வழங்க வேண்டும் என்றும், குடும்பம் மற்றும் தங்களுக்கு உயிர் பாதுகாப்பு வேண்டும் என்றும், பணபலம் இருக்கும் அவர்கள் எங்களை மிரட்டுவதால் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் புகார் மனு கொடுத்துள்ளனர்.
என் பேர் ஆபிதாங்க. நான் பிரியாணி கடை போட்டிருக்கேன். உடையாம்பாளையத்தில் ஸ்கூலுக்கிட்ட போட்டிருக்கேங்க. கணபதி உடையாம்பாளையங்க. பாலசுப்ரமணியங்கிறவர் வந்து பிஜேபியில் இருக்கார். நாங்கள் பிரியாணி போட்டதுக்கு ஃபஸ்ட்டு நாள் கிறிஸ்மஸ் அன்றைக்கி ஆரம்பித்தோம். அந்த தொழில் நல்லா தான் ஓடிட்டு இருந்துச்சு. நீ யார் கேட்டு பீஃபு போட்ட, இங்கே பீஃபெல்லாம் போடக்கூடாது, யார் கேட்டு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கி தான் போட்டிருக்கோன்னு சொன்னோம். சொன்னப்போ மிரட்டிட்டு போனாங்க. நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் பர்மிஷன் கேட்டாச்சுன்னு சொன்னாங்காட்டி அவர் போயிட்டார். அதுக்கு அடுத்த நாள் 5ஆம் தேதி வந்துட்டு வந்தார். ஒரு 10 நாள் கழிஞ்சு திங்கக்கிழமை அன்றைக்கி சாயந்தரம் வந்தாங்க. அவர் மட்டும்தான் வந்தார். ஃபஸ்ட்டு நாள் வந்துட்டு அவர் மிரட்டினார். இந்த மாதிரி யார் கேட்டு, நான் அன்றைக்கே சத்தம் போட்டல, பிரியாணி கடையெல்லாம் போட வேணான்னு, நீ யார் கேட்டு போட்ட அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எங்களுக்கு தொழிலே இதுதாங்க, எங்களுக்கு பிரியாணி வியாபாரம் தான் தெரியும், எங்களுக்கு எந்த தொழிலும் தெரியாது, இது போடுறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கும் போது இதெல்லாம் ஆகாது, இந்த கோயிலுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் கோயிலுக்கெல்லாம் ஆகாது, இங்கெல்லாம் போடக்கூடாது, கலவரமாயிரும், நீ யார் கேட்டு போட்ட, மொதல் கடை எடுக்கிறியா இல்லை உடைக்கட்டுமா அப்படின்னாங்க. சரி நீங்கள் உடைங்க, உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க, என்ன முடிஞ்சு நானும் பார்க்குறேன், உங்களால் முடிஞ்சு நீங்கள் செய்யுங்க அப்படின்னோம். உடனே அவங்க ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் வர சொன்னாங்க. பசங்களை ஒரு 4-5 பேர்த்தையும், அவங்க பேரெல்லாம் எனக்கு தெரியலைங்க.
அவங்க எல்லாருமே வந்து மிரட்டினாங்க, கடையெல்லாம் எடுக்கிறியா இல்லையான்னு. நான் சொன்னேன், எல்லா கடையும் எடுக்க சொல்லுங்கள், நான் எடுக்கிறேன். பீஃப் என்ன அவ்வளோ கேவலமாக போயிடுச்சா? நாங்கள் யாரும் கட்டாயப்படுத்தல, கூப்பிடல இல்லை. விருப்பப்பட்டவங்க தானே வந்து சாப்பிட வர்றாங்க, கொடுக்குறோம் நாங்கள். விருப்பம் வர்றவங்க வந்து சிக்கனா பிரியாணியா என்னன்னு கேட்டுட்டு தான் சாப்பிட்டுட்டு போகிறாங்க. நீங்கள் ஏன் வந்து இது பண்ணுறீங்கன்னு சொன்னப்போ தகாத முறையில் ஃபஸ்ட்டு பேசினாருங்க. நான் அப்போ வீடியோலாம் எடுக்கல. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு. ஏற்கனவே மிரட்டினப்பவும் ரொம்ப சங்கடப்பட்டேன். ரெண்டாவது தடவை வந்து மிரட்டும் போது ரொம்ப மன உளைச்சல் ஆனேன். அந்த அன்னைக்கும் பார்த்து.